ஒரு துள்ளி கூட ஆயில், பட்டர், நெய் எதுவுமே சேர்க்காம ஒரு கேரட் ஜூஸ் செய்ய போகிறோம். அதான் அல்சருக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து பருப்பு தண்ணி வச்சு கேரட் வைத்து நான் வந்து இந்த சூப் செய்ய போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? கேரட் ஒன்று நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுல ஒரு கேரட் எடுத்திருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு கொஞ்சமாக வந்து மல்லி, கருவேப்பிலை கொடுக்க வேணாம் கேரட் சூப்புக்கு, ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும், அதனால் கருவேப்பிலை வேண்டாம். விருப்பம் இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் மல்லி மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கா கைப்பிடி அளவுக்கு மல்லி போட்டிருக்கேன். நாலு பல் அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா அந்த மீடியமான பெரிய வெங்காயத்தில் மீடியமான சின்ன வெங்காயம் வந்து எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாலாம் சேர்க்கக்கூடாது. இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து கட் பண்ணுறது இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணி போட்டுக்கிறது தான் நல்லது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு ஒரு ஐந்து டீஸ்பூன். இன்றைக்கி ரசம் தான் எங்கள் வீட்டில், தக்காளி பருப்பு ரசம். அதனால் பருப்பு வேக வச்சுருக்கேன். இந்த கேரட் சூப்புக்கும் நம்ம பருப்பு தண்ணி தேவைப்படுது. அதனால் ஐந்து டீஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ வேறு அடுப்பில் அதை மாற்றிப்போம். இப்போ கேரட் வந்து சூப்பு செய்யறதுக்கு மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டி வச்சு அந்த கட் பண்ணி எப்படி வந்து கொடுத்துருக்கு பாருங்கள், நல்லா பூவாட்டம் கொடுத்துருக்கு. அந்த கேரட்டு நான் ரெண்டு பேருக்கு உள்ள சூப்பு செய்திருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேரட் வந்து கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பூண்டு, மல்லி மூணு மட்டும், வெங்காயம் மூணும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதில் அந்த மூடியில் வந்து கொஞ்சம் ஒட்டினா மாதிரி இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் போட்டுப்போம், கலந்துப்போம். பிறகு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இது வந்து கேரட் சூப்பு வந்து துளி கூட ஆயிலெலாம் சேர்க்காதவங்க இந்த மாதிரி சூப் குடிக்கலாம். பசங்களுக்கு வந்து ரொம்ப காரமே இருக்காது. அப்புறம் அல்சர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து இந்த சூப்பு செய்து குடிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கூட இதில் கொஞ்சம் கூட நான் சேர்த்துருக்க மாட்டேன். இது அதுக்கு பதில் தான் பாசிப்பருப்பு தண்ணி அப்படியே வந்து கொதி வந்தோடனே அந்த பருப்புலாம் இல்லாமல் தண்ணி மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு, எப்போதுமே சூப்புக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் உப்பு. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம கலந்து விடுன்னு நான் சின்ன ஸ்பூனில் தான் வந்து இந்த அளவுகள் சொல்கிறேன். அரை டீஸ்பூன்னா நிறைய போட்டுறாதீங்க, சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா கொதி வந்தோடனே தான் நம்ம வந்து அந்த மிளகு ஜீரகம் கால் டீஸ்பூன் சமமாக எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் காரம் வேணாம், அல்சருக்கு அல்சர் பிரச்சனை உள்ளவங்க பசங்க சாப்பிட்ணுன்னா கால் டீஸ்பூன் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகு, கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம். மிளகு வந்து குளிர்ச்சி தன்மை உள்ளது. அதனால் வந்து ஆனால் கொஞ்சம் காரம் இருக்கும் அதில், அதனால் கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். பருப்பு தண்ணி ஒரு டம்ளர் மேலாக அப்படியே நல்லா கொதி வந்தோடனே பருப்பு தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகு ஜீரகம் காக்கா டீஸ்பூ காக்கா டீஸ்பூன் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கேரட்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சமமாக எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் போதுமானது. நான் அதுக்கு கம்மியாக போட்டிருக்கேன், காரமே வேணாம் அப்படின்ட்டு. பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம் ரெண்டு முழுசாக, இல்லைன்னா வேணாம். நான் எதுவுமே பச்சை மிளகாலாம் சேர்க்கலை. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதில் இன்னொன்றும் செய்யலாம். பருப்பு தண்ணிக்கு பதிலாக நம்ம நல்லா கொதி விட்டு நல்லா வெந்த உடனே அந்த கேரட்லாம் நல்லா வெந்துடும். ஒரு ஏழே நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம கட் பண்ணி போட்டால் தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கேரட்டு, கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இது நல்லா பொடிசாக இருக்கிறதுனால, பூ மாதிரி இருக்கிறதுனால ஒரு ஐந்து நிமிடம் ஏழு நிமிடத்தில் வெந்து வந்துடும். இப்போ பருப்பு தண்ணியோடு நல்லா இவங்க வெந்து வந்துட்டாங்க. மிளகு ஜீரகம்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து இறக்குற ஸ்டேஜில் பருப்பு தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அரை டம்ளர் அளவுக்கு இதில் ஊற்றுனோம்னாக்கா அந்த அல்சர் பிரச்சனை வந்து நமக்கு வந்து இல்லாமல் இருக்கும். அந்த டெய்லி நம்ம குடிச்சிட்டு வந்தால் அல்சர் பிரச்சனை நமக்கு இருக்காது. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம குடிச்சிட்டு வரணும். அதே போல் வந்து இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நான் ஒரு கோப்பைக்கு மாற்றிக்கிட்டேன் அந்த சூப்பை. அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலையே போட்டுக்கிட்டேன். நம்ம குடிக்க வேண்டியதான். நான் குடித்தோம் பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி ஜூஸ் அடிக்கும் போதும் நம்ம கேரட் ஜூஸு கே கேரட்டை வேக வச்சு ஜூஸ் அடிக்கும் போது தேங்காய் பால் சேருங்க. அல்சர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து மாதுளம்பழத்தில் வந்து தேங்காய் பால் சேர்த்து ஜூஸ் அடிங்க, அதுவும் வந்து ரொம்ப வந்து நல்லது. கேரட் ஜூஸ் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அருமையாக இருந்துச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் சந்திப்போம்.